உடன்படிக்கையை திடப்படுத்துவார், பயப்படாதே. லேவியராகமம் 26:9. நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். தேவன் ஏற்கனவே நம்மோடு உடன்படிக்கை செய்தாகிவிட்டது. அந்த உடன்படிக்கையை அவர் மீண்டும் மீண்டும் திடப்படுத்தத்தான் வேண்டியது இருக்கிறதே தவிர புதிதாக ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்த வேண்டிய அவசியமில்லை. ஏற்பாடு என்றாலே உடன்படிக்கை. பழைய ஏற்பாடு என்றால் பழைய உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு என்றால் புதிய உடன்படிக்கை. தேவன் இப்படி மனிதர்களாகிய நம்மிடம் உடன்படிக்கை செய்திருக்கிறார். இந்த இரண்டு உடன்படிக்கைகளும் சேர்ந்துதான் நமக்கு வேதமாக கொடுக்கப்பட்டுள்ளது. நமக்கான உடன்படிக்கைகள், வாக்குத்தத்தங்கள் எல்லாமே இதற்குள்ளேயே அடங்கியிருக்கிறது. இதன் மூலமாகவே தேவன் நம்மை அனுதினமும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த உடன்படிக்கை மட்டும் இல்லை என்றால் மனித இனம் எப்போதோ அழிந்து போயிருக்கும். ஆனால் தேவனோ கிருபையாய் இந்த உடன்படிக்கை மூலமாக நம்மை பாதுகாத்து வருகிறார். அவரது உடன்படிக்கையின்படி நடக்கிறவர்களுக்கு அவர் இரட்சகராக இருந்து வருகிறார். ஒருவேளை அவரது உடன்படிக்கையை நாம் மறந்து போயிருந்தாலும் அவர் ஒருபோதும் மறந்து போவதே இல்லை. அவர் யாரையாவது கொண்டு நமக்கு அவற்றை நினைப்பூட்டி நம்மை திடப்படுத்தி கொண்டே இருக்கிறார். சில நேரங்களில் நாம் தேவனையே மறந்து போகும் சூழ்நிலைகள் இந்த உலகத்தில் ஏராளமாக காணப்படுகின்றன. அதனால்தான் நாம் பாவம் என்னும் குழிக்குள் விழுந்து விடுகிறோம். அவர் நமது பாவத்தையெல்லாம் மன்னித்து நம்மை மீண்டும் குழிக்குள்ளிருந்து தூக்கி விடுகிறார். நம்மை மீண்டும் திடப்படுத்துகிறார். அவர் மட்டும் நமது பாவத்தை மன்னிக்காமல் நம்மை குழிக்குள்ளேயே விட்டுவிட்டால் நமது நிலைமை அவ்வளவுதான், நாம் அழிந்து போயிருப்போம். ஆனால் அவர் உடன்படிக்கையை மறவாத தெய்வமாக இருக்கிறார். நமது பலவீனங்களை அறிந்திருக்கிறார். அதனால் நாம் முற்றிலும் பலவீனமாகி விடாதபடி நம்மை திடப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அவரது வார்த்தை நம்மை திடப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அவரது ராஜ்யத்தை நாம் சென்றடையும் வரைக்கும் அவர் நம்மை திடப்படுத்தி கொண்டே இருப்பார். அதனால் உங்கள் பலவீனங்களை எல்லாம் விட்டுவிட்டு கிறிஸ்துவுக்குள் பலப்படுங்கள். உங்கள் வாழ்வில் தேவனுடனான உங்கள் உடன்படிக்கையில் ஏதேனும் இடைவெளி ஏற்பட்டுள்ளதா? பயப்படாதிருங்கள். தேவன் உங்கள் மீது கண்ணோக்கமாக உள்ளார். அவர் ஒருபோதும் உங்களை மறந்து போக மாட்டார். நிச்சயமாக உங்களை உடன்படிக்கையில் திடப்படுத்துவார். பயப்படாதிருங்கள். ஆமென்.